Kalasa media நேயர்களுக்கு வணக்கம். கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி அவர்களுடைய போன வீடியோக்கு உங்களோட அன்பையும் ஆதரவையும் தெரிவிச்சிருந்தீங்க. அது மட்டும் இல்லாம கமெண்ட்லயும் உங்களோட ஆதரவை தெரிவிச்சிருந்தீங்க. அதுக்கு எங்க டீம் சார்பா ரொம்ப ரொம்ப நன்றி. அதை தொடர்ந்து கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி அவர்களோட பல உண்மையான வரலாற்றுகளை இன்னைக்கும் சொல்ல போறோம், வாங்க கேட்கலாம். கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி அவர்களுடைய அற்புதங்களும் மகிமைகளும் இங்க உள்ளவங்களுக்கு மட்டும் நடந்தது இல்லைங்க, அதர் ஸ்டேட்ல இருக்கிறவங்களுக்கும் நடந்திருக்கு. அப்படிதான் கேரளா மாநிலத்துல உள்ள ஒரு அதிகாரிக்கு வந்து உண்மையான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி அவர்கள் வந்து தனிமையில உரையாடுறது வந்து வழக்கமாவே வச்சிருக்காருங்க. இவரை தேடி வர நண்பர்கள் அவர் ஏதோ புலம்பிட்டு இருக்காரு இல்ல தூங்கிட்டு இருக்காருன்னு தான் நினைப்பாங்க. பட் அவர் என்னைக்குமே தூங்குனதே கிடையாது. அவர் வந்து எப்பயுமே பாத்தீங்கன்னா எதையாவது ஒண்ணு முணுமுணுத்துக்கிட்டே இருப்பாரு. அப்படி முணுமுணுத்துட்டு இருக்கும்போது அவரோட உடம்பு வந்து ரொம்பவே வெப்பமாகும். அது இல்லாத சமயங்கள்ல அவர் ரொம்ப கூலிங்கா இருப்பாரு. அப்படிதான் ஒரு நாள் வந்து கேரளால இருந்து வந்த ஒரு அதிகாரி வந்து அவரை பார்க்க வந்திருக்காரு. அப்படி முணுமுணுத்துட்டு இருந்திருக்காரு. அப்ப இவரோட உடம்போட வெப்பத்தை தாங்க முடியாம வந்த அதிகாரி வந்து 2 ஸ்டெப் நகர்ந்திருக்காரு. அதுக்கப்புறமா இவரோட சத்தத்தை கேட்டு சுவாமிகள் எழுந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவர் உடம்புல வந்து இருந்த வெப்பம் குறைஞ்சு குளுமையானதை வந்து அந்த அதிகாரி உணர்ந்திருக்காரு. அதுக்கு அந்த தருணத்துல சுவாமிகளோட மகிமையை புரிஞ்சு அவர் லைஃப்ல நடந்த ஒரு விஷயத்த வந்து யோசிச்சு பாக்குறாரு. அது என்னன்னா, அவருக்கு என்ன சொல்றது, அவர் ஒரு நேர்மையான அதிகாரி. அவருக்கு முக்கியமா வச்சிருந்த ஒரு ஃபைல் வந்து மிஸ் ஆயிடுது. சோ அதனால இவரோட வேலையே வந்து போற மாதிரி இருக்கு. இது எப்படி நம்ம வந்து சரி பண்ண போறோம், சுவாமிக்கு எப்படி நம்ம சொல்ல போறோம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே சுவாமி அது எல்லாத்தையும் உணர்ந்து, நீ எதுக்காக இங்க வந்தியோ அது உனக்கு நடக்கும், நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அருள்வாக்கு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அவரும் சாமிகளோட பேரை கேட்டு அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறாங்க. போனவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. அவரு எதை மிஸ் பண்ணாரோ அந்த ஃபைல் வந்து அவருக்கு கிடைச்சிருது. அவரோட வேலையும் வந்து தக்க வச்சுக்கப்படுது. சோ அதுக்கப்புறம் சுவாமியோட மகிமையை புரிஞ்சு அவர்கிட்ட வந்து தஞ்சம் புகுறாரு. கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி அவர்கள் வந்து முருகர்கிட்டையும் போகர்கிட்டையும் தனியாவே உரையாடுறது வந்து வழக்கம் தாங்க. ஏன்னா அவங்க கிட்ட தனியாவே நிறைய விஷயங்களை பேசுவாரு. பட் அதை பாக்குற மக்களுக்கு வந்து எதுவுமே புரியாது. அப்படிதான் ஒரு நாள் பழனிக்கு போனவரு இடும்பன் மலையிலேயே தங்கிட்ட இருக்க மூட்டையை வச்சுட்டு ஒரு ஓட்டுநரை அழைச்சு கணக்கன்பட்டி போப்பான்னு சொல்லியிருக்காரு. அவரும் கணக்கம்பட்டிக்கு வந்திருக்காரு. கணக்கன்பட்டி வந்ததும் பழனி மலையை பார்த்து, ஏன்பா முருகா, உன்னோட ஒரு கோமணம் தானே கேக்குறேன், அதை ஏன் தர மறுக்கிற, கொடுத்தா என்ன அப்படின்னு பேசியிருக்காரு. பட் அந்த ஓட்டுநருக்கு அது எதுவுமே புரியவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த ஓட்டுநரை அழைச்சு, ஏன்பா வண்டியில இருக்கிற மூட்டையை எடுத்துட்டு வா அப்படின்னு சுவாமிகள் வந்து சொல்லியிருக்காரு. சாமி, அதுதான் நீங்க வந்து அங்கேயே வச்சுட்டு வந்துட்டீங்களே இடும்பன் மலையில, அப்புறம் எப்படி வண்டியில இருக்கும் அந்த மூட்டை அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு நீ போய் பாருடா தம்பி அப்படின்னு சுவாமிகள் சொல்லியிருக்காரு. இவரும் சரி சாமி சொல்றாரு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் வண்டி கதவை திறந்து பார்க்காரு. பார்த்தவருக்கு ஆச்சரியம் என்னன்னா வண்டிக்குள்ள ஒரு மூட்டை இருந்தது. சோ அந்த மூட்டையை எடுத்துட்டு போய் சுவாமி கிட்ட கொடுத்தாரு. இந்த மூட்டை எப்படி சுவாமி என் வண்டியில வந்துச்சு அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அவர் எந்த பதிலும் சொல்லாம நீ அதை பிரிப்பா அப்படின்னு சொல்றாரு. அவரும் அதை பிரிச்சு பார்த்தா அது ஃபுல்லா கோமணம், அவ்வளவு அழுக்கா இருந்தது. இருந்தாலும் அதுல சந்தனம் ஜவ்வாதுல இருந்து எந்த அளவுக்கு மனம் வரும் அந்த மாதிரியான ஒரு மனம். சோ அதை வந்து சுவாமிகள் வந்து எடுத்து கட்டிக்கிறாரு. கட்டிக்கிட்டு நான் வேணாம் வேணாம்னு சொல்றேன், நீ ஏன்பா கொடுத்து கொடுத்து அமுச்சிட்டு இருக்கேன்ட்டு அது என்ன சொல்றது, வேணும்னு சொல்லுவாரு வேணான்னு சொல்லுவாரு. இப்படி அவரோட பரிபாஷைகளை வந்து யாராலையும் புரிஞ்சுக்கவே முடியாது. அப்படிதான் அன்னைக்கு அங்க இருந்த யாராலையும் அதை வந்து புரிஞ்சுக்கவே முடியல. கோவணம் எங்க இருந்து வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, பழனி மலையில முருகர் உடுத்தின அந்த கோமணங்கள் தான் சுவாமிகளுக்கு உடுத்துறதுக்காக வந்திருக்கு. கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி அவர்கள் யாரை அடிப்பாங்க யாரை திட்டுவாங்கன்னு தெரியுமா? பொதுவாவே அவரை பார்க்க வரவங்க கிட்ட இருக்கிற பிரச்சனைய அவர் முன்னாடியே தெரிஞ்சு பாருங்க. அதுல அவங்க அதாவது யாருக்கு பெரிய பிரச்சனை இருக்கோ அது எது பண்ணா தீருமோ அதுக்கான தீர்வு அவங்களுக்கு தெரியும். அதுல ஒரு யுக்தி தான் அவர் வந்து இந்த அடிக்கிறதும் திட்டுறதும். சோ அவங்கள பார்க்க வரவங்க கிட்ட வந்து இந்த பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சு அவங்கள திட்டுவாரு, இந்த பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சு அவங்கள அடிப்பாரு. சோ அதனால வந்த மக்களுக்கு வந்து அந்த பிரச்சனை எல்லாம் தீர்ந்துருக்கு. சோ அதனால ரெகுலராகவே அவர்கிட்ட அடி வாங்குறதையும் திட்டு வாங்குறதுனால தனக்கு வந்து அருள் கிடைக்குது அப்படின்ட்டு நிறைய மக்கள் வந்தாங்க. இதுல முக்கியமா இந்த மாதிரி அடி வாங்கினவங்க திட்டு வாங்கினவங்க தான் அவர்கிட்ட சீடர்களாவே இருக்காங்க. இப்படிதாங்க கணக்கன்பட்டியில ஒரு நாள் வந்து ஜக்கம்மா கோயில்ல நம்ம சுவாமிகள் வந்து உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அவர் வந்து நிறைய பாவங்களை போக்குறதுனால அவரோட கால்கள்ல வந்து பாத்தீங்கன்னா உருண்டை உருண்டையா கட்டிக்கிட்டு வலிக்கும். சோ அன்னைக்கு வந்து அவருக்கு வலி ரொம்பவே அதிகமா இருந்திருக்கு. அவரோட சீடர்கள் வந்து அவரோட காலை வந்து அழுத்திட்டு இருந்திருக்காங்க. பொதுவா வந்து இந்த விஷயம் சொல்லுவாங்க, கணக்கன்பட்டிக்கு வந்து நம்ம போனோம்னா கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகளோட அருள் வேணும், அப்பதான் நம்ம கணக்கன்பட்டிக்கே போக முடியும்னு. சோ அந்த அருள் கிடைச்சி ஒரு 5 பேர் வந்து வந்திருப்பாங்க அந்த ஊருக்கு. கார்ல வந்து இறங்குவாங்க. அந்த 5 பேர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் பெரியவர். அவங்க 5 பேருமே சாமி கிட்ட வந்துட்டு சாமி வணக்கம் சாமி அப்படின்னு சொல்லும் போது இவருக்கு அவங்களோட பிரச்சனை எல்லாமே புரிஞ்சிச்சு. அதை தீர்க்கறதுக்காக தான் ஒரு தீர்வும் சொல்லுவாரு. ஏய் போடா, போயிட்டு அந்த ரோட்டு கடையில இருக்க பிரியாணி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவாரு. இவங்களுக்கு வந்து எதுக்கு நம்ம வந்து சாமியை வணங்குறோம், பிரியாணி கேட்கிறாரு இவரு, அதுவும் கோயில்ல வேற எப்படி பிரியாணி வாங்கி வருதுன்ட்டு அந்த பெரியவர் வந்து அவர்கிட்ட, சாமி இங்க வந்து கோவில் இருக்கு, எப்படி நம்ம வந்து பிரியாணி வாங்கிட்டு வருதுன்னு கேட்கும்போது இவருக்கு செம்ம கோவம் வந்துருது. கோவம் வந்து திட்டிடுறாரு, வாங்கின்னு வர முடிஞ்சா வாங்கிட்டு வா, இல்லைன்னா போ, போய் உன் வேலையை பாரு, எதுக்காக இங்க வந்த, நான் சொல்றதை செய்யுங்கிற மாதிரி திட்டிடுறாரு. என்ன பண்றதுன்னே புரியல. அப்போ சுவாமிகளோட சீடர் வந்து ஒருத்தர் சொல்றாரு, சாமிகள் எது சொன்னாலும் அதுல 1000 அர்த்தம் இருக்கும், பிரியாணி வாங்கிட்டு வர சொன்னா போய் வாங்கிட்டு வாங்க, சாமிக்கு வந்து அசைவம் சைவங்கிறது எதுவுமே கிடையாது, அவருக்கு எல்லாமே ஒண்ணுதான், நீங்க போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புறாரு. அதை கேட்டு இவரும் வந்து போய் பிரியாணி வாங்கிட்டு வந்து சாமி கிட்ட கொடுக்குறாரு. முக்கியமா இந்த மாதிரி எல்லாரையும் பிரியாணி வாங்கி வர சொல்றதுக்கு இன்னொரு ரீசனும் இருக்கு. அவர் ஆசையா வளர்க்குற கால பைரவர், அதாவது நாய், அவர் வந்து எப்பயுமே வந்து ஒரு யாருன்னா சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்கன்னா ஒரு வாய் சாப்பிட்டுட்டு மீதி சாப்பாடா அந்த கால பைரவருக்கு வந்து வச்சிருவாங்க. அப்படிதான் இவரையும் வந்து பிரியாணி வாங்கிட்டு வர சொல்லியிருக்காரு. சோ இவரும் பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடுத்ததை வாங்கி இவரு ஒரு வாய் சாப்பிட்டு அந்த கால பைரவருக்கும் வைக்கிறாரு. கால பைரவர் வந்து இவரையே ஃபுல்லா பாத்துக்கிட்டு இருக்கு. சாமியே பார்த்துட்டு மொத்தமா சாப்பிட்டது, அதாவது ஒரு பருக்கு கூட மிச்சம் வைக்காம சாப்பிட்டு முடிச்சுட்டு சாமியை பாக்குது. சாமி வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டியா, அப்புறம் என்ன போய் தேர் ஓட்டலாமே அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு வந்து அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு புரிஞ்சு தலையை ஆட்டுது. அதுக்கப்புறம் சரி சாப்பிட்டல போய் அங்க படுத்துக்கொண்டு அதையும் கேட்டு அது போய் அழகா போய் படுத்துது. அதுக்கப்புறம் அந்த பிரியாணி வாங்கி கொடுத்த அன்பர்கிட்ட நம்ம சுவாமிகள் வந்து சொல்றாரு. இதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த கோயில் முன்னாடியே ஒரு பொண்ணு வந்து மருந்து குடிச்சு இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஊர்ல திருவிழாவை எடுக்க முடியல. அப்படி திருவிழா ஏதாவது பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணாலே அம்மை நோய் வர்றது, இல்ல வேற ஏதாவது பிரச்சனைகள் வருது, இந்த மாதிரி தொடர்ந்து பிரச்சனைகளாவே வந்திருக்கு. சோ அதனால சாமி கிட்ட வந்து பூ போட்டு கேட்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது அருள் வாக்கே சாமி வந்து கொடுக்கல. ஸோ என்ன பண்றதுன்னு தெரியல. திருவிழா நடத்தாமலும் நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு, உயிரிழப்பு, அப்புறம் இன்னும் நிறைய அந்த ஆக்சிடென்ட் ஆகுது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்திருக்கு. ஸோ என்ன பண்றதுன்னு தெரியாம தான் சாமிகள் பத்தி கேள்விப்பட்டு சாமிகளை வந்து பாக்குறதுக்காக வந்திருக்காங்கன்னு சொல்லி சாமி கிட்ட சொல்லிட்டு அவர்கிட்ட அருள் வாக்கு வாங்கிட்டு ஊருக்கு போறாங்க. இப்படி அவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கி அருள்வாக்கு பெற்று ஊருக்கு போன பிறகு அங்க இருக்க கோயில திரும்பவும் பூ போட்டு பாக்குறாங்க, சாமியோட அருள்வாக்கு கேட்கிறாங்க. இந்த வாட்டி வந்து பாத்தீங்கன்னா நீங்க தேர் எடுக்கலாம், திருவிழா பண்ணலாம் அப்படின்ற முடிவு வந்தது. ஸோ அதுக்கப்புறமா ரொம்பவே சந்தோஷமா 6 வருஷமா ஓடாம இருந்த அந்த தேரை வந்து அவங்க ஓட்டி திருவிழாவும் கொண்டாடுறாங்க. இன்ன வரைக்கும் தொடர்ந்து திருவிழா நல்லபடியாவே நடந்துட்டு இருக்கு. அப்பதான் அவங்களுக்கு புரிஞ்சுது சித்தர்களோட அருள், அது என்ன சொல்றது, சித்தர்களோட பரிபாஷை வந்து நிறைய விஷயங்கள் வந்து புரியாம இருக்கலாம், பட் அதுல 1000 அர்த்தங்கள் இருக்குன்னு அன்னைக்குதான் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. சித்தர்கள் பத்தி பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பல ஆன்மீக தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்க கலச மீடியாவோட இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.